அனைவருக்கும் வணக்கம். கோபம் நமக்கு நாமே கொடுத்துக்கிற மிகப்பெரிய தண்டனை. அதாவது கோபத்திலேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, நம்மளை நாமே நினச்சி கோவப்பட்டுக்கிறது. அந்த மாதிரி கோவப்பட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக டெவலப் ஆயிடுவோம். என்னடா நான் இப்படி இருக்கனே, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், என்னுடைய ஆற்றலை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இதை அண்ணியில் அடுத்தவர்களால் கோவப்படுறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப வேஸ்ட்டான ஒரு செயல். இதனால் உடல்நிலையும் மனநிலையும் தான் பாதிக்கும். இது ஒரு செயின் மாதிரி தான் இல்லையா? அப்போது நம்ம கோவப்படும் போது கடுமையான சொற்களை பேசுகிறப்போ அது பக்கத்தில் உள்ளவங்களை பாதிக்கும். அவங்க இன்னொரு ஆள்கிட்ட கோவத்தை காட்டலாம், இல்லை அவங்க பாதிக்கப்பட்டு அவங்களோட ரொட்டீன் வேலைகள் வந்து தடைபடலாம் இதனால். அதனால் நம்மளால் இத்தனை பேருக்கு பாதிப்பு வருதுங்கும் போது அந்த ஒரு ஆள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணால் இத்தனை பேருக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத உணரணும். இந்த கோபத்தால் உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கும் தான் தவிர அதனால் எந்த பலனுமே இருக்காது. இன்னும் ஒரு மோசமான அந்த பிரச்சனையை வந்து இன்னும் ஒரு மோசமான கண்டிஷனுக்கு தான் கொண்டு போவோம் அந்த கோபம். அதில் வந்து ரெக்டிஃபை ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த கோபத்தை குறைச்சோம் அப்படின்னா, நம்மளால் குறைக்க முடியல அப்படின்னா அமைதியாக பேசாமல் அமைதியாக கோபமாக இருக்கிறப்ப அமைதியாக இருக்கிறதுக்கு பழகிட்டோம் அப்படின்னா கஷ்டம்தான். ஆனால் அப்படி பழகிட்டோம் அப்படின்னா இந்த கடுஞ்சொற்கள் வராது, அடுத்தவர்கள் மனசு பாதிக்கப்படாது, இதனால் நிறைய பேரோட வேலைகள் கெடாது. அப்போது மற்றவர்களுடைய நலனை பார்ப்பவர்கள், அடுத்த உயிரினங்களை மதிக்கிறவங்க கண்டிப்பாக கோவப்பட மாட்டாங்க. கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கவும் முயற்சி பண்ணுவாங்க. நன்றி.